இன்னைக்கு பிஸ்கட்டை கொடுத்து ஏமாத்திட்டு இருக்காங்க இந்த பிஸ்கட் ஜனநாயக பார்ட்டி. போய் போய் பிள்ளைங்களை கையை பிடிச்சி இழுத்து கையெழுத்து போடு, உனக்கு பிஸ்கட் தரேன் பிஸ்கட் தரேன்னு சொல்றீங்களே. அதனால தான் சொல்றேன், என்னதான் நீங்க பிஸ்கட் கொடுத்தாங்க உனக்கு தான் அந்த பிஸ்கட், எங்களை பொறுத்து நாங்கள் தெளிவா இருக்கோம். நீ எங்களுக்கு நீ அல்வா கொடுக்குற ஒவ்வொரு பிள்ளைகளா கூப்பிட்டு கூப்பிட்டு கையெழுத்து வாங்குறேன். ஒன்னே ஒன்று கேட்குறேன், அரசு பள்ளி மாணவர் எல்லாம் சேர்ந்து தானே நீட்டு வேணாம் நீட்டு வேணாம் நீட்டு வேணான்னு கையெழுத்து போட்டு கொடுத்தோம். அந்த உணர்வுக்கு நீ மதிப்பளித்தாயா? மொழி நிறையா கத்து தயவு செஞ்சு கத்துக்கோங்க. அது ஏன் மூணு மொழியா நாலு பத்து மொழிகள் கூட நீங்க கற்றுக்கொள்ளுங்கள். There's a difference between optional and compulsion. தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டிலிருந்து நமக்கான ஒருங்கிணைந்த பள்ளி என்று சொல்லக்கூடிய திட்டம் சமக்ர சிக்ஷா அபியான் என்கின்ற திட்டத்தின் மூலமாக ஒவ்வொரு வருடமும் நமக்கான நிதியை தொடர்ந்து வழங்கி கொண்டே தான் இருந்தார்கள். எந்த இடத்திலும் தடை இல்லை, எந்த இடத்திலும் கண்டிஷன்லாம் கிடையாது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு கடைசி தவணையை நாம் பெறும் பொழுது ஒவ்வொரு ஆண்டும் இந்த நிதி ஒதுக்கீடு செய்யும் பொழுதெல்லாம் மூன்று தவணையாக வழங்குவது வழக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு கடைசி தவணை நாம் பெறுகின்ற அந்த தருவாயில் சொல்றாங்க, நாங்க புதுசா பிஎம் ஸ்ரீன்னு ஒரு திட்டம் கொண்டு வரோம், அதுக்கு நீங்க கையெழுத்து போடுங்க, அப்படி கையெழுத்து போட்டாதான் இனி வருகின்ற நிதி உங்களை தேடி வரும் என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். நான் அது சார்ந்து அந்த அமைச்சரை நான் சந்திக்க போவதற்கு முன்பாக டெல்லியிலிருந்து யாருக்கு நான் தொலைபேசி மூலமாக தொடர்பு கொண்டு சில கருத்துக்களை நான் வாங்கிவிட்டு நான் சென்றேன் என்று சொன்னால், மேடையில் அமர்ந்திருக்கின்ற தோழர் பிரின்ஸ் கஜேந்திர பாபு அண்ணன் தான் நான் போன்ல பேசினேன். அண்ணன், இந்த அமைச்சரை நான் பார்க்க போறேன், அவர் என்னென்ன வாதம் வைத்தால் நாம் எப்படி எதிர்வாதம் வைக்க வேண்டும், எனக்கு இருக்கின்ற தகவல் கூட உங்களுடைய தகவல் எனக்கு தேவை என்று வரும்போது அதை சொன்னது ஒன்னே ஒண்ணுதான். நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் ஒரு பில் பாஸ் ஆகுது, பில் பாஸ் ஆகும் பொழுது அதற்கான நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. ஒதுக்குனது ஒதுக்குனது தான். ஒதுக்கீடு செய்யப்பட்ட நிதியை அந்தந்த மாநிலத்துக்கு பிரித்து வழங்க வேண்டியதான் உங்களுடைய கட்டாயம். அதுதான் பெடரலிசம், அதுதான் அந்த நாடாளுமன்றத்தில் இருக்கின்ற அந்த சபைக்கான கண்ணியம். இதை முதல்ல அவங்க காப்பாத்துறாங்களா என்ற கேள்வியை நீங்க கேளுங்கள் என்று அவர் சொன்னார். அப்ப நாங்க இதெல்லாம் நாங்க எடுத்து சொல்லும் பொழுது பெடரலிசத்துக்கு அவங்களுக்கு அர்த்தம் தெரியாமலா இருக்கும், தெரிந்தும் தெரியாத போல. அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. அவங்க எந்த அளவுக்கு அதை ஒரு கேலி கூத்தாக ஆக்குகிறாள் என்பதை இன்னைக்கு மாணவ செல்வங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்கிறார். பணம் கேட்க போனது ஏதோ நாங்கள் புதுசா அறிவாலயம் கட்டத்துக்காக பணம் கேட்க போல, பணம் கேட்க போனது தனிப்பட்ட அன்பில் மகேஷ் பொய்யாமொழிக்கு பணம் கொடுங்க நாங்கள் கேட்க போல. ஏறத்தாழ நாற்பத்தி மூணு லட்சம் மாணவருடைய எதிர்காலம் சம்பந்தமானது. இது சார்ந்து பல்வேறு திட்டங்கள் நாங்கள் கொண்டு வந்துட்டோம். அந்த திட்டம் தொடர்ந்து நடைபெற வேண்டும் என்று சொன்னால் அந்த திட்டத்தை நாங்கள் நடைமுறைப்படுத்த வேண்டும். அந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கின்ற அதற்கு காரணமாக அந்த திட்டம் வெற்றிகரமாக அது நடைபெறுவதற்கு காரணமாக இருக்க ஏறத்தாழ முப்பத்தி இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்டிருக்கின்ற ஆசிரியர்கள் பணியாளர்களுக்கு நாங்கள் சம்பளம் வழங்க வேண்டும். ஆ இதெல்லாம் நீங்கள் வழங்க வேண்டும் என்று சொன்னால் அதெல்லாம் இருக்கட்டும், அதெல்லாம் பில் பாஸ் பண்றது பாஸ் பண்ணதான் செய்வோம். ஆனா இருந்தாலும் இதில் நீங்க கையெழுத்து போடுங்க, கையெழுத்து போட்டா வித்தின் ஹாஃப் அன் ஹவர்ல உங்க பணத்தை நான் தரேன் என்று ஒரு அமைச்சர் சொல்லுகிறார். ஆக அப்ப நாங்க எல்லா கருத்துக்களையும் எடுத்து சொல்லும் பொழுது எங்களோட அன்றைக்கு நம்முடைய மாநில உறுப்பினராக இருக்கின்ற கனிமொழி அம்மையார் இருக்கிறார், அண்ணன் தொல் திருமாவளவன் இருக்கின்றார், பொது உடைமை இயக்கத்தை சார்ந்திருக்கின்ற வெங்கடேசன் இருக்கின்றார், காங்கிரஸ் பேரியக்கத்தை சார்ந்திருக்கின்ற சசிகாந்த் சகோதரர் இருக்கிறார். இப்படி ஒவ்வொரு இயக்கத்தையும் சார்ந்திருக்கின்றவர்களாம் அங்கே அமர்ந்திருக்கிறார்கள். எல்லாத்துக்கும் முன்னாடியும் அவர் நம்முடைய அதிகாரிகளை பார்த்து சத்தம் போடுறார். என்ன சத்தம் போடுறார் என்று சொன்னால், நாங்க ஒரு எம்ஓயு உங்களுக்கு நாங்க அனுப்பிச்சு வச்சா அந்த எம்ஓயு திருப்பி நீங்க அனுப்பிச்சு வைக்கிறீங்களே, திருத்தி அனுப்பி வைக்கிறீங்களே, உங்களுக்கு யார் அந்த அதிகாரத்தை தந்தார் என்று அவர் சொல்லுகிறார். அப்ப நாங்களாம் சொன்னோம், ஒரு அதிகாரிகளுக்கு அந்த அதிகாரம்லாம் கிடையாது. அவங்க அந்த எம்ஓஏ திருத்தம் செஞ்சு அனுப்பிச்சு விடுறாங்க அப்படின்னா, ஏன்னா அவருக்கான வேகம் என்னன்னா, அந்த எம்ஓஏ என்இபி டுவெண்ட்டி டுவெண்ட்டி நான் சொல்றேனே, அந்த சரத்தையே தூக்கி அனுப்பிச்சுடுறீங்களே, உங்களுக்கு யார் அந்த அதிகாரத்தை தந்தார் என்று சொல்லும் பொழுது, எங்களுக்கான பாஸ் இருக்காருங்க, எங்க பாஸ் என்ன சொல்றாரோ அதை தான் நாங்க செய்ய முடியும் என்று அவருக்கு முன்பு நாங்கள் எடுத்து சொன்னோம். ஆக தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய கருத்தை நாங்கள் எடுத்து சொன்னோம், அவரால் அதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அவர் சொல்றாரு, நானுமே நான் ஹிந்தி ஸ்டேட்லேருந்து வந்தவன் தானே, நானும் ஒரிசாக்காரன் தானே, ஏன் இந்த மும்மொழி கொள்கையை ஏத்துக்கிட்டாதான் என்ன என்று சொல்லும் பொழுது அப்ப நாங்க கேட்டோம், நீங்க நான் ஹிந்தி ஸ்டேட்ல இருந்து தான் வந்தீங்க, ஆனா உங்களுடைய மாநிலத்தை சார்ந்திருக்கின்ற ஒரியா மொழியோட நிலைமை என்னாச்சு, ஹிந்தி மெல்ல மெல்ல விழுங்கி விட்டது, அப்படி போட்ட ஒரு நிலை எங்களுடைய தமிழுக்கு வந்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் இதை நாங்கள் மறுக்கிறோம் என்று சொன்ன பொழுது, இல்ல இல்ல நீங்க அதை கன்சிடர் பண்ணுங்க, நீங்க முதலமைச்சரை போய் பார்த்து பேசுங்க என்று அவர் சொல்லிக்கிறார். அப்ப நான் சொன்னேன், முதலமைச்சர் பார்த்து பேச வேண்டிய அவசியமே இல்லை, எப்படியும் சொன்னாலும் இதை கேட்டுட்டு சும்மா வந்து அடுத்த நிமிஷம் எந்திரிச்சு நீ வர வேண்டியதானே இப்படிதான் சொல்ல போறாரு. அதனால எங்களுக்கான நிதியை நீங்கள் வழங்க, இந்த கண்டிஷன் அந்த கண்டிஷன்லாம் போடாதீங்க, இதற்கும் அதற்கும் சம்பந்தம் இல்லை, எஸ்எஸ்சிக்கான பணத்தை நீங்கள் வழங்க வேண்டும் என்று நாங்கள் சொல்லிவிட்டு வந்தோம். ஆனால் தொடர்ந்து அவர்களுடைய போக்கு எப்படி இருக்கிறது என்று சொன்னால், நாடாளுமன்றத்துல அந்த மாண்பை காப்பாற்றக்கூடிய, அந்த மரபுகளை காப்பாற்றக்கூடிய அந்த எந்த எண்ணமும் அவங்களுக்கு கிடையாது. இன்னைக்கு என்இபி என்இபின்னு சொல்றாங்களே, அதான் தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொல்ற, அது வந்து வெறும் நேஷனல் எஜுகேஷன் பாலிசி மட்டுமல்ல, அது நாக்பூரோட எஜுகேஷன் பாலிசி என்று சொல்லுகிறார் தமிழ்நாட்டு முதலமைச்சர். அதுதான் உண்மை. என்இபி டுவெண்ட்டி டுவெண்ட்டியே இன்னைக்கு நானும் சரி, நம்முடைய அண்ணன் பிரின்ஸ் கஜேந்திர பாபுலாம் பல நேரத்தில் பல விதத்தில் நாங்கள் அதை அலசி பார்த்துட்டோம். இனமான பேராசிரியர் அவர்கள் தான் சொல்றார், கல்வி என்பது கடல் போன்றது, அந்த கடல்ல இந்த திசையில தான் குதிக்கணும் அந்த திசையில தான் குதிக்கணும்னு யாரும் நீங்க கண்டிஷன் போட முடியாது, எந்த திசையில வேண்டுமானாலும் குதிக்கலாம், இந்த உரிமையை நாம் பெற்றிருக்கோம் என்று சொல்லும் பொழுது, இந்தி திசையில தான் நீ குதிக்க நீ சொல்ற பாத்தியா, அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்பதை ஆணித்தரமாக நாங்கள் சொல்கின்றோம்.
என்இபி டுவெண்ட்டி டுவெண்ட்டி நீ அலசி ஆராய்ந்து பார்த்தீங்கன்னா அது முழுக்க முழுக்க ஆர்எஸ்எஸ் டுவெண்ட்டி டுவெண்ட்டியாகத்தான் அது இருந்து கொண்டிருக்கின்றது. அதனால் தான் அதை முழுமையாக எதிர்க்க வேண்டும் என்பதற்காக, அது இந்திய ஏதாச்சும் ஒரு விதத்தில் சமஸ்கிருதத்தை ஏதாச்சும் ஒரு விதத்தில் உள்ளே கொண்டு வருவதற்கான வேலையை தான் அவர்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். சமஸ்கிருதத்தை இன்னும் உயர்த்தி பிடிக்க வேண்டிய அந்த சூழ்நிலையை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நன்றாக உணர்த்துகின்றதாகத்தான் அந்த என்இபி டுவெண்ட்டி டுவெண்ட்டி இருக்கின்றது. இதை எப்படி நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியும்? மூணாம் வகுப்பு, ஐந்தாம் வகுப்பு, எட்டாம் வகுப்பு படிக்கின்ற பிள்ளைகள் பொது தேர்வு எழுத வேண்டுமா? இன்னைக்கு பிஸ்கட்டை கொடுத்து ஏமாத்திட்டு இருக்காங்க இந்த பிஸ்கட் ஜனநாயக பார்ட்டி. அவங்களுக்குலாம் எடுத்து சொல்லுங்க. போய் போய் பிள்ளைங்களை கையை பிடிச்சி இழுத்து கையெழுத்து போட்டு உனக்கு பிஸ்கட் தரேன் பிஸ்கட் தரேன்னு சொல்றீங்களே, அதனால தான் சொல்றேன், என்னதான் நீங்க பிஸ்கட் கொடுத்தாங்க உனக்கு தான் அந்த பிஸ்கட், எங்களை பொறுத்து நாங்கள் தெளிவா இருக்கோம். நீ எங்களுக்கு நீ அல்வா கொடுக்குற அந்த அல்வாவெல்லாம் நாங்கள் வாங்க மாட்டோம் என்பதை நம்முடைய பிள்ளைகளும் சரி பெற்றவங்களும் சரி நீங்க த தெளிவான சிந்தனையில் இருக்கிறார்கள் என்று சொல்லும் பொழுது இன்றைக்கு அதை அதிகமாக எடுத்து செல்ல வேண்டிய பணியில் இங்கே வருகை தந்திருக்கின்ற மாணவ சமுதாயம், பொது உடைமை இயக்கத்தை சார்ந்த சமுதாயம், நீங்கள் முழுமையாக உங்களை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் உங்களை சந்திக்க நாங்கள் இங்கே வருகை தந்திருக்கின்றோம். அப்படி நம்மளே ஏமாற்றக்கூடியவர்களாக இருக்கக்கூடியவர்கள் எப்படி நாம் விரட்டி அடிக்க வேண்டும்? ஏதாச்சும் ஒரு விதத்தில் கருத்துக்களை உள்ளே நாம் புகிர்த்து விடக்கூடாதா? எப்படியாச்சும் உங்களை நம்ம ஏமாற்றி விட முடியாதா என்று கருதக்கூடியவர்கள் தான். அதான் இங்க தம்பி நல்லா உள்ளே நுழையும் போதே அவரை வாங்கு வாங்குன்னு வாங்கிட்டு இருந்தேன், நானும் பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன் நான். ஆக ஒரு தேசிய இயக்கத்தினுடைய ஒரு மாநில தலைவர் இங்கிருந்து நாங்கள் தமிழர்களுக்காக பேசுறோம் தமிழர்களுக்காக பேசுறோம்னு சொல்றாரு. அது ஏதாச்சும் ஒரு விதத்துல தமிழர்களுக்காக பேசுன கையெழுத்து வாங்குறிய, ஒவ்வொரு பிள்ளைகளா கூப்பிட்டு கூப்பிட்டு கையெழுத்து வாங்குறீ. ஒன்னே ஒன்று கேட்கறீங்க, அரசு பள்ளி மாணவர் எல்லாம் சேர்ந்து தானே நீட்டு வேணாம் நீட்டு வேணாம் நீட்டு வேணான்னு கையெழுத்து போட்டு கொடுத்தோம். அந்த உணர்வுக்கு நீ மதிப்பளித்தாயா? அதற்கு மதிப்பளிக்காமல் இன்றைக்கு உன்னுடைய கல்விக் கொள்கை என்கின்ற விதத்தில் உன்னுடைய சித்தாந்தத்தை நீ நுழைக்க பார்க்கிறாய். அது எந்த விதத்தில் நியாயம் என்பதை தான் நான் கேட்கிறேன். நான் நீ ஹிந்தி படிச்சுட்டுலாம் ஐஏஎஸ் ஆஃபீஸரா, நீ ஐபிஎஸ் படிச்சுதான் ஐஏஎஸ் ஆஃபீஸரா ஐபிஎஸ் ஆஃபீஸரா வந்ததுங்கிறத நீ மறந்து விடக்கூடாது. நீ எங்க பிள்ளைங்களுக்கு என்ன மொழி நிறையா கத்து தயவு செஞ்சு கத்துக்கோங்க. அது ஏன் மூணு மொழியா நாலு பத்து மொழிகள் கூட நீங்க கற்றுக்கொள்ளுங்கள். There's a difference between option and compulsion. என்ன வேணா படித்துக்கன்னு சொல்றது ஒரு விதம், இல்லை இல்லை இதெல்லாம் தான் நீ படிக்கணும்னு சொல்ற பத்தியா, அது எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. மூன்றாவது மொழி வேண்டும் என்று சொன்னால் எங்களுடைய மூன்றாவது மொழியாக இன்றைக்கு உலக அளவில் தேவைப்படுகின்ற மொழியாக சி பிளஸ் பிளஸ் படிக்கிறோம், சி படிக்கிறோம், ஜாவா படிக்கிறோம், பைத்தான் படிக்கிறோம், ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் படிக்கிறோம், ரோபோட்டிக்ஸ் படிக்கிறோம், அறிவியல் சார்ந்து படிக்கிறோம், அறிவியல் சார்ந்து படிக்கிறோம். இன்னைக்கு நம்முடைய அரசியல் அமைப்பு சட்டம் என்ன சொல்லுது? ஒவ்வொரு குடிமகனும் அறிவியல் சார்ந்தவனை நாம் உருவாக்க வேண்டும் என்பதுதான் அரசியல் சாசன சட்டமே. ஐம்பத்தொன்னு ஏ ஹெச் என்ன சொல்லுதுன்னு பிரின்ஸ் கதிர்பாபா எனக்கு தெரியும். ஒவ்வொரு குடிமகனும் அறிவியல் சார்ந்து பேச வேண்டும், அறிவியல் சார்ந்து சிந்திக்க வேண்டும் என்று ஆசைப்படக்கூடியவர்களாக நம்ம இருந்து கொண்டிருக்கின்றோம். அப்படி இருக்கும் பொழுது நீ சம்பந்தமே இல்லாம ஒரு மூன்றாவது மொழி படிச்சுக்கிட்டாதான் நான் படிச்சுக்கிட்டாதான் என்ன என்று சொல்லும் பொழுது எந்த போட்டி வச்சாலும் ஓட்ட பந்தயத்தில் தமிழ்நாட்டை சார்ந்திருக்கின்ற மாணவ செல்வங்கள் கோல்டு மெடல் அடிக்கிறானே அவன் காலில் சங்கிலியை நம்ம விடா போடுண்டாங்கிற மாதிரி தான் மும்மொழி கொள்கை நீ கொண்டு வரியே தவிர இதுல ஒண்ணும் கட்டாயம் இல்லையே, இது படிக்கலாமே அது படிக்க, ஏன் மும்மொழின்னு சொல்ற? நீ மும்மொழின்னு சொல்லும்போது கட்டாயப்படுத்துறதானே. அது எங்களுக்கு தேவையில்லை என்பதைத்தான் இன்னைக்கு நாங்கள் ஆணித்தரமாக நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். அப்படி நாங்கள் உலக நாடுகளோடு நாங்கள் கம்பேர் பண்ணி போட்டி போட்டு நாங்கள் ஆசைப்படுறோம். நீ என்ன நினைக்கிற? பீகார், உத்தரப்பிரதேஷ், ராஜஸ்தான், மத்திய பிரதேசம் இந்த மாதிரி போய்விட வேண்டும் என்று நீ நினைக்கிறாய்.